Tamil Nadu முதலமைச்சராக மு க ஸ்டாலினுக்கு கேரள அரசு மற்றும் திருவாங்கூர் தேவசம் போர்டு இணைந்து நடத்தும் லோக ஐயப்பா சங்கமம் நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பம்பை ஆற்றங்கரையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் அடிவாரத்தில் நடைபெற உள்ளது. இது தேவஸ்வம் வாரியத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவின் ஒரு பகுதியாகும். கேரள தேவஸ்வம் துறை அமைச்சர் வி என் வாசவன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தார். இந்த சந்திப்பில் தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு, கேரள தேவஸ்வம் செயலாளர் எம் ஜி ராஜமாணிக்கம் மற்றும் திருவாங்கூர் தேவஸ்வம் வாரிய ஆணையர் பி சுனில்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த லோக ஐயப்பா சங்கமம் உலகெங்கிலும் இருந்து ஐயப்ப பக்தர்களை ஒரே மேடையில் ஒன்றிணைப்பதோடு சபரிமலையை உலகளாவிய யாத்திரை மையமாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தத்துவமசி என்ற செய்தியை பரப்புவதும் பக்தர்களின் நலனை மேம்படுத்துவதும் சபரிமலை மரபுகளை பாதுகாப்பதும் இதன் முக்கிய குறிக்கோள்களாகும். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கும் நிலையில் கர்நாடகா, தெலுங்கானா மாநில அமைச்சர்கள், கேரளத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். உலகெங்கிலும் இருந்து சுமார் மூணாயிரம் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு பாஜகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. கேரள அரசின் இந்த செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சனாதன தர்மத்தின் எதிர்ப்பாளரும் திமுக தலைவருமான தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் உலக ஐயப்ப சங்கம மாநாட்டில் பங்கேற்பது இந்துக்களை அவமதிப்பதற்கு சமம். சபரிமலை பாரம்பரியத்தையும் ஐயப்ப பக்தர்களையும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவமதித்துள்ளார். ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் இந்துக்களையும் இந்து மதத்தின் நம்பிக்கையையும் அவமதித்தவர்கள். இந்துக்களையும் இந்து நம்பிக்கையும் அவமதித்த பிறகு இப்போது தேர்தலுக்காக ஐயப்பனை தேடி வந்துள்ளனர். இந்த செயல் அனைத்தும் ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் என கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் கேரள மாநில பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர். பினராயி விஜயன் மற்றும் ஸ்டாலின் இருவரும் இந்து பக்தர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லையெனில் பாஜக இந்த நிகழ்ச்சியில் அவர்களது பங்கேற்பை எதிர்ப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது எக்ஸ் தள பதிவில் செப்டம்பர் இருபதாம் தேதி பம்பாவில் நடைபெறும் உலகளாவிய ஐயப்ப சங்கமத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அழைத்துள்ளதாக அறிந்தேன். தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மாநில தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் மிகவும் இந்து விரோத அரசாங்கங்களில் இரண்டு கட்சியினரான திமுக மற்றும் சிபிஐ இப்போது இந்து வாக்காளர்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றன என்பது ஆச்சரியமல்ல. இந்நிலையில் கேரளாவில் உள்ள பலரும் சனாதன தர்மம், இந்து கோயில்களை அசிங்கமாக பேசிய திமுக விசிக வீடியோக்களை பகிர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். முரண்பாடாக மு க ஸ்டாலினின் சொந்த மகன் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில்தான் சனாதன தர்மத்தை அழிப்பதாக சபதம் செய்தார். திமுக நீண்ட காலமாக இந்து வெறுப்பை அடிப்படையாக கொண்டுள்ளது. இது பல ஆண்டுகளாக மோசமான அவமானகரமான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் பேசி வருகிறது. கேரள முதல்வர் பினராயி விஜயனின் வசதிக்காக திமுக தலைவர்களின் இந்த வெட்கமற்ற கருத்துக்களை தொகுத்து மலையாள வசனங்களுடன் ஒரு வீடியோவை இணைத்துள்ளேன். அதை பார்த்த பிறகு அவர் தனது மனசாட்சிப்படி செயல்பட்டால் நல்லது. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உண்மையிலே இந்த புனித நிகழ்வில் பங்கேற்க விரும்பினால் உங்கள் அறிவாலயம் தலைவர்களை இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். சனாதன தர்மம் குறித்த அவமானகரமான கருத்துக்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். இந்துக்களை அவமதித்ததற்காக ஆ ராசாவை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். சைவம் மற்றும் வைணவத்தை அவமதித்ததற்காக பொன்முடியை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். பல நூற்றாண்டுகள் பழமையான கோயில்களை இடிப்பதாக பெருமையாக பேசியதற்காக டி ஆர் பாலுவை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள். இது உங்கள் சித்தாந்த தந்தை திராவிட கழகமும் உங்கள் கூட்டணி கட்சியினரும் இந்துக்கள், இந்து மதம் மற்றும் இந்து கடவுள்களுக்கு எதிராக பல சதாப்தங்களை கக்கிய அசுத்தத்தை கணக்கில் கூட எடுத்துக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், முன்னரே முடிவான நிகழ்ச்சி காரணமாக செப்டம்பர் இருபதாம் தேதி நடைபெறும் லோக ஐயப்ப சங்கமம் நிகழ்வில் கலந்து கொள்ள முடியாத சூழல், தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் சேகர் பாபு, பழனிவேல் தியாகராஜன் பங்கேற்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.